ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான kitchen tips and health tips தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான்வெஜ் சாப்பிட்ட பாத்திரத்தெல்லாம் இந்த மாதிரி லெமன் வச்சு முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் லிக்விடோ சோப்பு வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த நான்வெஜ் ஸ்மெல் வராது. இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். பாதாம் பருப்பு வெளியில் வச்சாலும் நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். பாதாம் பருப்பில் கொஞ்சமாக சுகர் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா வெளியில் வச்சா கூட உங்களுக்கு சீக்கிரம் வீணாகாது. நீங்கள் இந்த மாதிரி சுகர் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். பாதாம் பருப்பை நைட்டே ஊற வச்சுட்டு இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு ஒரு 5-6 பருப்பு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கும். நைட்டில் கண்ணு முழிச்சு படிக்கிற பிள்ளைங்களுக்கு தினமும் இந்த மாதிரி கொடுங்க, நல்லது. அடுத்தது கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மெரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை போட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தலை குளிச்சிங்கன்னா பொடுகு தொல்லை இருக்காது, ஹேர் ஃபால்ஸ் இருக்காது, கண்டிப்பாக முடி வளரும். எங்கள் பாப்பாவும் இந்த மெத்தட் தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லாவே முடி வளருது. நைட்டில் கண்ணு முழிச்சு படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஹேர் ஃபால்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா ஹேர் நல்லாவே வளரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. Thank you.